ஓர் இரும்புத்தாது எக்ஸில் F E O, F E two O three ஆகியனவும் சடத்துவ பதார்த்தங்களும் அடங்கியுள்ளன. எக்ஸில் உள்ள F E O, F E two O three ஆகியவற்றின் திணிவு சதவீதங்களை துணிவதற்கு பின்வரும் பரிசோதனை நடைமுறைப்படுத்தப்பட்டது. ஓகே, எக்ஸ்ட சைபர் தசம் நான்கு எட்டு சைபர் கிராம் திணிவு செறிந்த அமிலத்தின் பத்து சென்டிமீட்டர் கணத்தில் கரைக்கப்பட்டது. கரையாத பொருள்களை அகற்றுவதற்கு கிடைக்கும் கரைசல் வடிகட்டப்பட்டு அதன் பின்னர் காய்ச்சி வடித்த நீரை பயன்படுத்தி ஐம்பது தசம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் சென்டிமீட்டர் கனமாக இதாக்கப்பட்டது. ஓகே, ஆகவே இறுதி மொத்த கனவளவு ஐம்பது தசம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் சென்டிமீட்டர் கனம். ஆகவே சைபர் தசம் நாலு எட்டு சைபர் கிராமில் காணப்பட்ட அவ்வளவு எஃப்இஓவும் எஃப்இ டூ ஓ த்ரீயும் அந்த ஐம்பது சென்டிமீட்டர் கணத்துக்குள்ள முழுவதுமாக வரும். இவ்வைதாக்கப்பட்ட கரைசல் முழுவதும் சைபர் தசம் சைபர் இரண்டு சைபர் மோல் பர் டெசிமீட்டர் கனம் பொட்டாசியம் பெர்மாங்கனேட் கரைசலுடன் நியமிப்பு செய்யப்பட்டது. முடிவு புள்ளியில் கிடைத்த நியமிப்பு வாசிப்பு இருபது தசம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியமாக இருந்தது. நியமிப்புக்கு பின்னர் கிடைத்த முழு கரைசலினதும் பிஹெச் பெருமானம் பன்னிரண்டிற்கு உயர்த்தப்பட்டது. இச்சந்தர்ப்பத்தில் கரைசலில் உள்ள உலோக அயன்கள் அவற்றின் ஹைட்ராக்சைடுகளாக வீழ்படிவாக்கப்பட்டன. ஓகே, அவை பிஹெச்சை கூட்டுறாங்க, அதாவது ஓஹெச் மைனஸ் ஏதோ ஒரு காரத்தை சேர்க்குறாங்க. ஆகவே கரைசலில் காணப்பட்ட சில அயன்கள் ஹைட்ராக்சைடாக வீழ்படியுது. இந்த வீழ்படிவிட திணிவு அளக்கப்படுது சைபர் தசம் ஐந்து ஏழு சைபர் ஆறு கிராம் ஆகும். ஓகே, முதலாவது கேள்வி, நியமிப்பு தாக்கத்திற்கும் வீழ்படிவாக்க தாக்கத்திற்குமான சமன்படுத்திய ரசாயன சமன்பாடுகளை எழுதுக. இரண்டாவது, எக்ஸில் உள்ள எஃப்இஓ இனதும் எஃப்இ டூ ஓ த்ரீ இனதும் திணிவு சதவீதங்களை கணிக்க. ஓகே, குறிப்பு, உலோக ஹைட்ராக்சைடுகளை உலர்த்தும் போது அவற்றின் அமைப்பில் மாற்றம் ஏற்படவில்லை. அடுத்தது, கரைசலில் கரைந்துள்ள ஆக்சிஜனால் பாதிப்பு ஏற்பட மாட்டாது என கொள்க. ஓகே ஓகே முதலாவது இரும்பு தாது எக்ஸ்ட சைபர் தசம் நான்கு எட்டு சைபர் கிராம் பெறப்பட்டு அதை கன்சன்ட்ரேட்டட் ஆசிட்டை பத்து சென்டிமீட்டர் கணத்தில் கரைக்கிறாங்க. ஆகவே இந்த இடத்துல ஸ்பெசிஃபிக்காக ஆசிட் எதுன்னு சொல்லி தரையில்லை. ஆகவே நாங்கள் என்ன செய்வோம், எஃப்இஓ எஃப்இ டூ ப்ளஸ் ஆக அயன்களாக மாற்றப்பட்டதுன்னு எடுப்போம். F E two O three F E three plus அயன்களாக மாற்றப்பட்டது. ஓகே, அதுக்கு பின்னால் இதுக்கு நீர் சேர்க்குறாங்க. நீர் சேர்த்து இறுதி மொத்த கனவளவு எக்ஸாக்டாக ஐம்பது தசம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் சென்டிமீட்டர் கணம் ஆகும் வரை அதில் கனவளவு உயர்த்தப்படுது. இந்த கரைசல், அதாவது இதுக்குள்ள இப்போ எஃப்இ டூ ப்ளஸ் காணப்படுது, எஃப்இ த்ரீ ப்ளஸ் காணப்படுது. இந்த கரைசலை பொட்டாசியம் பெர்மாங்கனேட்டால் நியமிப்பு செய்கிறாங்க. ஆகவே பொட்டாசியம் பெர்மாங்கனேட்னு சொல்கிறது ஒரு ஆக்சியேற்றி. இது கரைசலில் காணப்படுற எஃப்இ டூ ப்ளஸ் எல்லாத்தையும் எஃப்இ த்ரீ ப்ளஸ் ஆக ஆக்சியேற்றும். அடுத்தது ஆல்ரெடி இந்த கரைசலுக்குள்ள எஃப்இ த்ரீ ப்ளஸ் காணப்படுது, அந்த எஃப்இ த்ரீ ப்ளஸும் கரைசலுக்குள்ள வரும்.
உங்களுக்கு தெரியும் பெர்மாங்கனேட் அமில ஊடக முன்னிலையில் ஆல்ரெடி இந்த கரைசலுக்குள்ள அமிலம் காணப்படுது. அமில ஊடக முன்னிலையில் எம்என் டூ ப்ளஸ் ஆக தாழ்த்தப்படும். ஓகே, இந்த எம்என் டூ ப்ளஸும் விளைவு கரைசலை காணப்படும். இந்த கரைசலோட பிஹெச்சை பன்னிரெண்டாக உயர்த்துற நேரம் இந்த எஃப்இ த்ரீ ப்ளஸ் அடுத்து எம்என் டூ ப்ளஸ் இது எல்லாமே அதாவது ஹைட்ராக்சைடுகளாக வீழ்படிவாக்கப்படும். இந்த வீழ்படிவிட திணிவு தான் சைபர் தசம் ஐந்து ஏழு சைபர் ஆறு கிராம். ஓகே, இங்கே நடைபெற தாக்கங்கள் எழுதி கொள்ளுவோம். ஆவே முதலாவது எஃப்இஓ இதுக்கு ஹெச் ப்ளஸ் சேர்க்குறீங்க, கன்சன்ட்ரேட்டட் ஆசிடை சேர்க்க இது எஃப்இ டூ ப்ளஸ்ஸாக மாற்றப்படும் ப்ளஸ் ஹெச் டூ ஓ. அதே மாதிரி இரண்டாவது ஸ்டெப்பில் இதே மாதிரி எஃப்இ டூ ஓ த்ரீயும் கன்சன்ட்ரேட்டட் ஆசிடோட தாக்கம் புரிந்து அயன்களாக எஃப்இ த்ரீ ப்ளஸ்ஸாக மாற்றப்படும் plus H two O. Okay, ஆகவே ஒரு எஃப்இஓலேருந்து ஒரு எஃப்இ டூ ப்ளஸ் அயன் விளைவாக்கப்படும். ஒரு எஃப்இ டூ ஓ த்ரீல இருந்து இரண்டு எஃப்இ த்ரீ ப்ளஸ் அயன்கள் விளைவாக்கப்படும். ஓகே, அடுத்த தாக்கத்தை பாருங்க. இந்த கரைசலை பொட்டாசியம் பெர்மாங்கனேட்டோட நியமிப்பு செய்கிறீங்க. ஆகவே கரைசலில் காணப்பட்ட எஃப்இ டூ ப்ளஸ் பெர்மாங்கனேட்டோட தாக்கம் புரிந்து ஆக்சியேற்றத்துக்கு உட்படும். ஆகவே Fe two plus plus M N O four minus அமில ஊடகத்தில் எஃப்இ த்ரீ ப்ளஸ் ஆக ஆக்சியேற்றப்படும். பெர்மாங்கனேட் எம்என் டூ ப்ளஸ் ஆக தாழ்த்தப்படும். ஓகே, தாக்கத்தை பேலன்ஸ் பண்ணிக்கொள்ளுவோம். எம்என்ஓ ஃபோர் மைனஸில் M N oxidation state plus seven. ஆகவே ப்ளஸ் செவனில் இருந்து ப்ளஸ் டூக்கு போகிறனால ஐந்து இலத்திரன்கள் ஏற்கப்படும். அடுத்தது எஃப்இ டூ ப்ளஸில் இருந்து எஃப்இ த்ரீ ப்ளஸ்க்கு போகுது. ஆகவே ஒரு இலத்திரன் இழக்கப்படும். ஓகே, இலத்திரன்களோட கவுண்டை பேலன்ஸ் பண்ணுறதுக்காக இதை ஐந்தால் பெருக்கிக் கொள்ளுவோம். ஆகவே இந்த இடத்துல ஐந்தை சேர்ப்போம். ஓகே, அடுத்து விளைவு பக்கம் உள்ள அணுக்களை சமப்படுத்திக் கொள்ளுவோம். தாக்கி பக்கம் ஐந்து எஃப்இ காணப்படுது. ஆகவே விளைவு பக்கமும் ஐந்து போடுவோம். எம்என் அணுக்கள் சமப்படுத்தப்பட்டிருக்குது. அடுத்து சார்ஜஸை பேலன்ஸ் பண்ணிக்கொள்ளுவோம். தாக்கி பக்கம் ஐ ரெண்டு பத்து ப்ளஸ் ஒரு மைனஸ், ஆகவே ஒன்பது ப்ளஸ் இருக்குது இப்போதைக்கு. விளைவு பக்கம் ஐ மூணு பதினஞ்சு ப்ளஸ் ரெண்டு பதினேழு ப்ளஸ் இருக்குது, பதினேழு ப்ளஸ் இருக்குது. ஓகே, ஆகவே சார்ஜஸை பேலன்ஸ் பண்ணுறதுக்காக தாக்கி பக்கம் இன்னும் எட்டு ப்ளஸ் தேவை. ஆகவே ஹெச் ப்ளஸுக்கு முன்னால் எட்டு சேர்க்கிறேன். ஆகவே விளைவு பக்கம் நான்கு ஹெச் டூ ஓவை சேர்த்துக்கொள்ளுவோம். ஓகே, இதுதான் பேலன்ஸ் செய்யப்பட்ட ரசாயன தாக்கம். அடுத்தது இப்போ அடுத்த ஸ்டெப்புக்கு போவோம். இந்த கரைசலோட பிஹெச்சை பன்னிரெண்டு ஆக்குறீங்க. பிஹெச்சை பன்னிரெண்டு ஆக்குற நேரம் கரைசலுக்குள்ளே காணப்பட்ட எஃப்இ த்ரீ ப்ளஸ் இந்த எஃப்இ டூ ப்ளஸ்ஸால் உருவாக்கப்பட்ட எஃப்இ த்ரீ ப்ளஸ்ஸும் ஆல்ரெடி கரைசலுக்குள்ளே காணப்பட்ட எஃப்இ த்ரீ ப்ளஸ்ஸும் அடுத்து எம்என் டூ ப்ளஸ் இந்த மூன்றுமே என்ன செய்யும், ஹைட்ராக்சைடுகளாக வீழ்படிவாக்கப்படும். ஓகே, ஆகவே எழுதி கொள்ளுவோம்.
எஃப்இ த்ரீ ப்ளஸ் கரைசலில் காணப்படுற F E three plus O H மைனஸோட தாக்கம் புரிந்து ஃபெரிக் ஹைட்ராக்சைடு எஃப்இஓஹெச் த்ரைஸாக வீழ்படிவாக்கப்படும். தாக்கத்தை பேலன்ஸ் பண்ணுறதுக்காக ஓஹெச் மைனஸ்க்கு முன்னால் மூண்டை சேர்த்துக்கொள்கிறேன். இந்த இடத்துல கேல்குலேஷனை கொஞ்சம் ஈஸியாக்குறதுக்காக நான் இந்த ரெண்டு ஸ்டெப்பாக உடைச்செழுதுறேன். இந்த முதலாவது தாக்கம் இது எஃப்இ டூ ப்ளஸ்ஸால் விளைவாக்கப்பட்ட எஃப்இ த்ரீ ப்ளஸ், அதாவது பெர்மாங்கனேட் தாக்கத்தால் விளைவாக்கப்பட்ட எஃப்இ த்ரீ ப்ளஸ் ஹைட்ராக்சைடோட தாக்கம் புரிந்து எஃப்இ ஹைட்ராக்சைடு உருவாக்குற தாக்கம். அடுத்து ஆல்ரெடி கரைசலுக்குள்ள எஃப்இ த்ரீ ப்ளஸ் காணப்பட்டுச்சு. அந்த எஃப்இ த்ரீ ப்ளஸும் என்ன செய்யும், ஹைட்ராக்சைடோட தாக்கம் புரிந்து மூன்று ஓஹெச் மைனஸ் தாக்கம் புரிந்து எஃப்இஓஹெச் த்ரைஸாக மாற்றப்படும். ஓகே, இந்த வீழ்படிவாதல் தாக்கமும் நடைபெறும். ஓகே, கால்குலேஷனை ஈஸியாக்குறதுக்காக நான் இதை ரெண்டாக உடைச்சு எழுதிக்கிறேன். அதோட கரைசலுக்குள்ள எம்என் டூ ப்ளஸும் காணப்படும். எம்என் டூ ப்ளஸ் ஓஹெச் மைனஸோட தாக்கம் புரிந்து எம்என்ஓஹெச் ட்வைஸை விளைவாக்கும். எம்என்ஓஹெச் ட்வைஸ் விளைவாக்கப்படும். பேலன்ஸ் பண்ணுறதுக்காக ஓஹெச் மைனஸ்க்கு முன்னால் ரெண்டை சேர்த்துக்கொள்கிறேன். ஓகே, நடைபெற தாக்கங்களை எழுதிட்டோம். இப்போ கால்குலேஷனுக்கு போவோம். முதலாவது கரைசலில் காணப்பட்ட எஃப்இ டூ ப்ளஸ் அளவை டிரெக்டாக துணியலாம். ஆகவே நான் இந்த இடத்துல இருந்து தொடங்குறேன். பொட்டாசியம் பெர்மாங்கனேட் தாக்கம் புரிந்த பொட்டாசியம் பெர்மாங்கனேட்டை மூல் தெரியுமா இருந்தால் அதோட தாக்கத்தில் ஈடுபட்ட எஃப்இ டூ ப்ளஸ் மூளை கணிக்கலாம். ஆகவே எஃப்இ டூ ப்ளஸோட தாக்கம் புரிய தேவைப்பட்ட பொட்டாசியம் பெர்மாங்கனேட்டை மூல கணிப்பம் என்எம்என்ஓ ஃபோர் மைனஸ் சமன் செறிவு தர கனவளவு செறிவு சைபர் தசம் சைபர் இரண்டு சைபர் மோல் பர் டெசிமீட்டர் கணம் மோல் டெசிமீட்டர் மைனஸ் த்ரீ தர கனவளவு இருபது தசம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் தர பத்தின் சய மூன்று டெசிமீட்டர் கணம். இதை சுருக்கா சைபர் தசம் நான்கு தர பத்தின் சய மூன்று மூலுன்னு சொல்லி வரும். ஓகே, இந்த தாக்கத்துக்கு தேவைப்பட்ட பெர்மாங்கனேட்டை மூல் தெரியும். ஆகவே இந்த பெர்மாங்கனேட்டோட தாக்கம் புரிந்த எஃப்இ டூ ப்ளஸ் மூல கணிப்பாம். ஆகவே என்எஃப்இ டூ ப்ளஸ் சமன் பெர்மாங்கனேட்டை மூல்ட ஐந்து மடங்காக இருக்கும். காரணம் peesamanam விகிதம் ஐந்துக்கு ஒன்று. ஆகவே இந்த கரைசல்ல காணப்பட்ட எஃப்இ டூ ப்ளஸ் மூல் ஐந்து தர சைபர் தசம் நாலுன்னு சொன்னால் இரண்டு தசம் பூஜ்ஜியம் தர பத்தின் சயம் மூன்று மூளைக்கும். ஓகே, ஆகவே இவ்வளவு எஃப்இ டூ ப்ளஸ் கரைசலுக்குள்ள காணப்பட்டிருக்கணும். ஓகே, எஃப்இ டூ ப்ளஸ் மூளை கணிச்சிட்டா இரண்டு தசம் பூஜ்ஜியம் தர பத்தின் சயம் மூன்று மூல். ஆகவே எஃப்இ டூ ப்ளஸ் மூல் இரண்டு தசம் பூஜ்ஜியம் தர பத்தின் சயம் மூன்று மூல். ஒரு மூல் எஃப்இஓலேருந்து வெளிவார எஃப்இ டூ ப்ளஸ் மூல் ஒரு மூளைக்கும், காரணம் ஒன்றுக்கு ஒன்று. ஆகவே ஆரம்ப கலவையில் காணப்பட்ட எஃப்இஓட மூலும் இரண்டு தசம் பூஜ்ஜியம் தர பத்தின் சயம் மூன்று மூல். ஓகே, மூல் தெரியுமா இருந்தால் எஃப்இஓட திணிவு சதவீதத்தை இப்போ கணிக்கலாம். ஆகவே முதலாவது திணிவு கணிப்பம். எம்எஃப்இஓ சமன் திணிவு சமன் மூல் தர மூலர் திணிவு. மூல் கணிச்சிட்டோம் இரண்டு தசம் பூஜ்ஜியம் தர பத்தின் சயம் மூன்று மூல். எஃப்இஓட மூலர் திணிவு எழுபத்தி ரெண்டு கிராம் மோல் மைனஸ் ஒன். ஆகவே பெர் மோலும் மோலும் கேன்சல் ஆகும். இதை சுருக்கினீங்கண்டா சைபர் தசம் ஒன்று நான்கு நான்கு கிராம்னு வரும். ஓகே, ஆகவே அடுத்தது திணிவு சதவீதத்தை கணிப்பான். W W percentage of F E O Saman X பதார்த்தத்தில் மொத்த திணிவு சைபர் தசம் நான்கு எட்டு பூஜ்ஜியம் கிராம். அதில் காணப்பட்ட எஃப்இஓட திணிவு சைபர் தசம் ஒன்று நான்கு நான்கு கிராம். ஆகவே நூற்றுக்கு எவ்வளோன்னு சொல்லி பார்ப்போம். இதை சுருக்கினீங்கண்டா ஆன்சர் முப்பது சதவீதம் சொல்லி வரும். ஆகவே எஃப்இஓட திணிவு சதவீதத்தை துணிஞ்சிட்டாம். அடுத்து எஃப்இ த்ரீ ப்ளஸுக்கு போவோம். ஓகே, ஆகவே இந்த இடத்துல இருந்து தொடங்குவோம். இந்த வீழ்படி விட மொத்த திணிவு தெரியும் சைபர் தசம் ஐந்து ஏழு சைபர் ஆறு கிராம். ஓகே, இந்த திண்மத்தில் மொத்த திணிவு வந்து இந்த மூன்றுடையும் கூட்டுத்தொகைக்கு சமனாக காணப்படும். இந்த மூன்று ஹைட்ராக்சைடுகளையும் கூட்டுத்தொகைக்கு சமனாக காணப்படும். அதாவது எஃப்இ டூ ப்ளஸ்ல இருந்து விளைவாக்கப்பட்ட எஃப்இ த்ரீ ப்ளஸ்ஸால் வந்த ஹைட்ராக்சைடு, ஆல்ரெடி இந்த கரைசலுக்குள்ள காணப்பட்ட எஃப்இ த்ரீ ப்ளஸ்ஸால் வந்த ஹைட்ராக்சைடு, அடுத்து கரைசலுக்குள்ள காணப்பட்ட எம்என் டூ ப்ளஸ்ஸால் வந்த ஹைட்ராக்சைடு. ஓகே, இதைத்தான் நாங்கள் கணிக்கணும். இதுதான் கேள்வி. ஆல்ரெடி நாங்கள் கரைசலுக்குள்ள காணப்பட்ட எஃப்இ டூ ப்ளஸ்ஸை கணிச்சிட்டோம். ஆகவே அதால் வந்த எஃப்இ த்ரீ ப்ளஸ்ஸை கணிச்சு அதில் இருந்து வந்த ஹைட்ராக்சைடை திணிவை கணிக்கலாம். அதே மாதிரி எம்என் டூ ப்ளஸ்ட மூலளவும் எங்களுக்கு தெரியுமா இருந்தால் அதால் வந்த எம்என்ஓஹெச் ட்வைஸ்ட திணிவையும் கணிக்கலாம். ஆகவே இந்த இரண்டு திணிவும் இந்த விளைவிட மொத்த திணிவும் தெரியுமா இருந்தால் எஃப்இ த்ரீ ப்ளஸ்ஸால் வந்து எஃப்இஓஹெச் த்ரைஸ்ட திணிவை கணிக்கலாம். ஓகே, இப்படித்தான் போக போகிறோம். முதலாவது இந்த தாக்கத்துல இருந்து தொடங்குவோம். இங்கே இந்த குறித்த தாக்கத்துல பங்கு பற்றிய பெர்மாங்கனேட்ட மூளை கணிச்சாம். பெர்மாங்கனேட்ட மூல் தெரியுமா இருந்தா இந்த தாக்கத்தின் மூலம் விளைவாக்கப்பட்ட எம்என் டூ பிளஸ் மூளையும் கணிக்கலாம். பெர்மாங்கனேட் டு எம்என் டூ பிளஸ் பீசமான விகிதம் ஒன்று கொண்டு, மூலர் விகிதம் ஒன்று கொண்டு. ஆகவே விளைவாக்கப்பட்ட எம்என் டூ பிளஸ் மூல் சைபர் தசம் நான்கு தர பத்தின் சய மூன்று மூளைக்கும். ஓகே, ஆகவே விளைவாக்கப்பட்ட எம்என் டூ பிளஸ் மூளை கணிச்சிட்டாம் சைபர் தசம் நான்கு தர பத்தின் சய மூன்று மூல். ஓகே, எம்என் டூ பிளஸ் மூல் இவ்வளவா இருந்தா இதால விளைவாக்கப்பட்ட எம்என்ஓஹெச் ட்வைஸ்ட மூலம் சைபர் தசம் நான்கு தர பத்தின் சய மூன்று மூலாக காணப்படும். காரணம் இந்த இடத்துலையும் மூலர் விகிதம் one is to one. Okay, M N O H ட்வைஸ்ட மூளை கணிச்சிட்டோம். ஆகவே அடுத்து இதில் திணிவை கணிப்போம். ஆகவே M M M N O H twice சமன் திணிவு சமன் மூல் தர மூலர் திணிவு மூல் சைபர் தசம் நான்கு தர பத்தின் சய மூன்று மூல் மூலர் திணிவு எண்பத்தி ஒன்பது தசம் பூஜ்ஜியம் கிராம் மோல் மைனஸ் ஒன்னு சொல்லி வரும். பெர்மோலும் மோலும் கேன்சல் ஆகும். ஆகவே இதை சுருக்க ஆன்சர் சைபர் தசம் சைபர் மூன்று ஐந்து ஆறு கிராம்னு சொல்லி வரும்.
ஆகவே இந்த எம்என்ஓஹெச் ட்வைஸ் திணிவு சைபர் தசம் சைபர் மூன்று ஐந்து ஆறு கிராம். ஓகே, அடுத்தது இந்த கரைசல்ல காணப்பட்ட எஃப்இ டூ பிளஸ் மூல் தெரியுமா இருந்தா அதால விளைவாக்கப்பட்ட எஃப்இ த்ரீ பிளஸ் மூலை கணிப்போம். ஓகே, ஆகவே தாக்கத்துக்கு போவோம் திருப்பி இருக்கா. இந்த இடத்துல ஓகே, இந்த தாக்கத்துல பங்கு பற்றிய எஃப்இ டூ பிளஸ் மூலளவு இரண்டு தசம் பூஜ்ஜியம் தர பத்தின் சய மூன்று, F E two plus to F E three plus வந்து ஐந்துக்கு ஐந்து, அதாவது ஒன்றுக்கு ஒன்று. ஆகவே விளைவாக்கப்பட்ட எஃப்இ த்ரீ பிளஸ் மூலளவும் இரண்டு தசம் பூஜ்ஜியம் தர பத்தின் சய மூன்று மூலாக இருக்கும். அதாவது எஃப்இ டூ பிளஸ் ஆக்சியேற்றத்தால் விளைவாக்கப்பட்ட எஃப்இ த்ரீ பிளஸ் மூலளவு இரண்டு தசம் பூஜ்ஜியம் தர பத்தின் சய மூன்று மூல். ஓகே, எஃப்இ த்ரீ பிளஸ் மூல் தெரியுமா இருந்தா அதால் உருவாக்கப்பட்ட எஃப்இஓஹெச் த்ரைஸ்ட மூலும் தெரியும் ஒன்று கொண்டு. ஆகவே இதுவும் இரண்டு தசம் பூஜ்ஜியம் தர பத்தின் சய மூன்று மூல். ஓகே, ஆகவே அடுத்தது எஃப்இஓஹெச் த்ரைஸ்ட திணிவாக கணிச்சிட்டு வருவோம். ஆகவே எஃப்இ டூ பிளஸ்ஸால் உருவாக்கப்பட்ட எஃப்இ த்ரீ பிளஸ் இதால் உருவாக்கப்பட்ட எஃப்இஓஹெச் த்ரைஸ்ட திணிவு. ஓகே, திணிவு சமன் மூல் தர மூலர் திணிவு. மூல கணிச்சம் இரண்டு தசம் பூஜ்ஜியம் தர பத்தின் சய மூன்று மூல். அடுத்து எஃப்இஓஹெச் த்ரைஸ்ட மூலர் திணிவு நூற்றி ஏழு கிராம் மோல் மைனஸ் ஒன்னு சொல்லி வரும். ஆகவே இதை சுருக்க சைபர் தசம் இரண்டு ஒன்று நான்கு கிராம்னு சொல்லி வரும். ஆகவே எஃப்இ டூ பிளஸால் விளைவாக்கப்பட்ட ஃபெரிக் ஹைட்ராக்சைடு திணிவு சைபர் தசம் இரண்டு ஒன்று நான்கு கிராம். ஓகே ஓகே அடுத்தது இந்த மூன்று ஹைட்ராக்சைடுகள்டையுமே மொத்த திணிவு எங்களுக்கு தெரியும், தரவுல தாராங்க, அது சைபர் தசம் ஐந்து ஏழு சைபர் ஆறு கிராம். ஓகே, அதுக்கு சமப்படுத்துவோம். ஆகவே ஹைட்ராக்சைடுகள்ட மொத்த திணிவு, வீழ்படிவுகள்ட மொத்த திணிவு சமன் சைபர் தசம் ஐந்து ஏழு சைபர் ஆறு. இது எதுக்கு சமன்ட்டு சொன்னால் சைபர் தசம் இரண்டு ஒன்று நான்கு கிராம்டையும் சைபர் தசம் சைபர் மூன்று ஐந்து ஆறு கிராம்டையும் அடுத்து எஃப்இ த்ரீ பிளஸ்ஸால் விளைவாக்கப்பட்ட ஃபெரிக் ஹைட்ராக்சைடு வீழ்படிவுடையும் திணிவுகளோட கூட்டுத்தொகை. ஆகவே இதை சுருக்கினீங்கன்னு சொன்னால் எம் எஃப்இஓஹெச் த்ரைஸ்ட திணிவை கணிக்கலாம். ஓகே, இதை சுருக்கி பாருங்க, ஆன்சர் சைபர் தசம் மூன்று இரண்டு ஒரு கிராம்னு சொல்லி வரும். ஆகவே இந்த எஃப்இ த்ரீ பிளஸ்ஸால் டிரெக்டாக விளைவாக்கப்பட்ட இந்த ஃபெரிக் ஹைட்ராக்சைடு திணிவு சைபர் தசம் மூன்று இரண்டு ஒன்று கிராம். ஓகே, திணிவை கணிச்சிட்டா.
அடுத்தது இதில் மூல கணிப்பம். ஆகவே என்எஃப்இஓஹெச் த்ரைஸ் சமன் மூல் சமன் திணிவின் கீழ் மூலர் திணிவு, திணிவு சைபர் தசம் மூன்று இரண்டு ஒன்று கிராம். ஃபெரிக் ஹைட்ராக்சைடு மூலர் திணிவு நூற்றி ஏழு கிராம் மோல் மைனஸ் ஒன். ஆகவே இதை சுருக்க மூன்று தசம் பூஜ்ஜியம் தர பத்தின் சய மூன்று மூலுன்னு சொல்லி வரும். ஓகே, ஆகவே இதில் மூளை கணிச்சிட்டா மூன்று தசம் பூஜ்ஜியம் தர பத்தின் சய மூன்று மூல். ஓகே, இதில் மூல் இவ்வளவா இருந்தால் அதை உருவாக்க தேவைப்பட்ட எஃப்இ த்ரீ ப்ளஸ் மூலம் மூன்று தசம் பூஜ்ஜியம் தர பத்தின் சய மூன்று மூலாகிக்கணும். ஓகே, ஆகவே கரைசலுக்குள்ள காணப்பட்ட எஃப்இ த்ரீ ப்ளஸ் மூளையும் கணிச்சிட்டா இது சமன் மூன்று தசம் பூஜ்ஜியம் தர பத்தின் சய மூன்று மூல். ஓகே, மூல் தெரியுமா இருந்தா, அதாவது இந்த எஃப்இ த்ரீ ப்ளஸ் மூளை கணிச்சிக்கிறோம் மூன்று தசம் பூஜ்ஜியம் தர பத்தின் சய மூன்று மூல். ஓகே, இவ்வளவு எஃப்இ த்ரீ ப்ளஸ் உருவாக்கணுமா இருந்தா அந்த குறித்த திண்மத்துக்குள்ள காணப்பட்ட எஃப்இ டூ ஓ த்ரீட மூல் அதில் ஹாஃப் ஆயிக்கணும். காரணம் ஒன்றுக்கு இரண்டுன்னு சொல்கிற peesamanam. ஒரு மூல் எஃப்இ டூ ஓ த்ரீல இரண்டு மூல் எஃப்இ த்ரீ ப்ளஸ் காணப்படணும். ஆகவே எஃப்இ டூ ஓ த்ரீட மூல் அதில் ஹாஃப் வைக்கணும், ஒன்று தசம் ஐந்து தர பத்தின் சய மூன்று மூல். ஓகே, ஆகவே எஃப்இ டூ ஓ த்ரீட மூல் தெரியுமா இருந்தால் அடுத்தது எஃப்இ டூ ஓ த்ரீட திணிவை கணிப்பான். ஆகவே திணிவு சமன் மூல் தர மூலர் திணிவு, மூல் ஒன்று தசம் ஐந்து தர பத்தின் சய மூன்று மூல், மூலர் திணிவு எஃப்இ டூ ஓ த்ரீட மூலர் திணிவு நூற்றி அறுபது gram mole minus one. Okay, mole minus ஒன்னு மோலும் கேன்சல் ஆகும். இதை சுருக்கா ஆன்சர் சைபர் தசம் இரண்டு நான்கு கிராம்னு சொல்லி வரும். ஓகே, ஆகவே அடுத்தது திணிவு சதவீதத்தை துணிவாம். W W percentage of F E two O three சமன் மொத்த திணிவு, இந்த திண்மத்திர மொத்த திணிவு சைபர் தசம் நான்கு எட்டு பூஜ்ஜியம் கிராம், அதில் காணப்படுற எஃப்இ டூ ஓ த்ரீட திணிவு சைபர் தசம் இரண்டு நான்கு பூஜ்ஜியம் கிராம். ஆகவே நூற்றுக்கு எவ்வளவுன்னு சொல்லி பாருங்க. இதை சுருக்கினீங்கன்னா ஐம்பது பர்சன்டேஜ்னு சொல்லி வரும். ஓகே, இதுதான் ஆன்சர்.